வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ பதிவு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, துஷ்ட சக்திகள எப்படி காளியோட அருள் கொண்டு, மகா காளியோட அருள் கொண்டு எப்படி விரட்டுறது அப்படின்றத பத்தி தான் நம்ம இந்த வீடியோ தொகுப்புல வந்து பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட வர்ற பெல் சிம்லையும் ஆல்ன்றதை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா, எது போல் துஷ்ட சக்திகள்லாம் விரட்டலான்னு பார்த்தீங்கன்னா, அனைத்துக்குமே வந்து இந்த முறையை வந்து பிரயோகம் வந்து படுத்தலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா, முதல் விஷயம் வந்து இப்போ யாருக்கேனும் வந்து ஏவல் பாதிப்பு இருந்தது அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணுறதுக்கோசரமும் இந்த மந்திரத்தை வந்து பிரயோகப்படுத்தலாம். அதே போல் வந்து அந்த ஏவல் வந்து ஏதாவது ஒரு சில மாந்திரிகர்கிட்ட போயிருப்பாங்க. ஏவல் வந்து சரிப்படுத்திடுவாங்க. போயிட்டு என்ன பண்ணும் அப்படின்னா, அந்த ஏவலானது திருப்பி வரும். இது நிறைய பேர்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். அப்போதைக்கு வந்து சரியாகும். ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு 5 நாள், 10 நாள் வந்து நல்லாயிருக்கும். பார்த்தீங்க அப்படின்னா, திரும்ப அந்த ஏவலானது திரும்ப வந்து அவங்கள வந்து தொந்தரவு பண்ண ஆரம்பிக்கும். அதுபோல விஷயங்களுக்கும் இந்த மந்திர பிரயோகத்தை வந்து பிரயோகம் பண்ணலாம். அதே போல் வந்து வீட்ல வந்து ஏவல் பாதிப்பு இது போல இருக்குது, இல்ல வீட்ல வந்து வேற எதுவும் துஷ்ட சக்திகள் வந்து இருக்குது அப்படின்னாலும் சரி, இந்த முறைய வந்து பிரயோகம் பண்ணலாம். அதே போல வந்து ஒரு நபருக்கு வந்து பேய் பிடிச்சிருச்சு, அது போலலாம் பார்த்தீங்க அப்படின்னா, எட்டி குச்சி வந்து வாங்கிக்கங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ் மருந்து கடையிலேயே வந்து கிடைக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு தேவைக்கு ஏத்தபடி குச்சி வந்து வாங்கிக்கங்க. இப்போ வந்து ஒரு நபருக்கு வந்து நீங்க மாந்திரீகம் மூலியமா வந்து மாந்திரீகத்தில அவங்களுக்கு சரிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. மாந்திரீகரா இருக்கிறீங்க, அவங்களுக்கு சரிப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா, பிரம்பு வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இந்த எட்டி மரத்திலேயே வந்து பார்த்தீங்க அப்படின்னா, கொஞ்சம் பெரிய அளவுல வந்து பிரம்பு இந்த மாதிரி வந்து வாங்கி வச்சுக்கோங்க. இல்ல கிராமங்கள்ல இருந்தீங்க அப்படின்னா, அது வந்து தனியா வந்து கிடைக்கும். இந்த மந்திரத்தை வந்து ஒரு 1008 முறை வந்து உச்சரிச்சு, இந்த பிரம்பை வந்து நீங்க எந்நேரமும் வந்து கையில வச்சுக்கலாம். நீங்க எந்த விதமான துஷ்ட சக்தியை விரட்டுறதா இருந்தாலும் சரி, இல்ல வேற எதுவும் மாந்திரீக பூஜை விஷயங்கள் மாதிரி வெளியே போறதா இருந்தாலும் சரி, இந்த பிரம்பை வந்து நீங்க கையில வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இதுவே உங்களுக்கு ஒரு கவசம் போல இருக்கும். அந்த பிரம்பை வந்து இப்ப யார் யாரும் பேய் பிடிச்சவங்க வந்து ஒரு சில பேத்துக்கு வந்து வாய் திறந்தே பேசாது. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அதை கொண்டு போனீங்க அப்படின்னாவே பயப்பட ஆரம்பிச்சுரும். இத கொண்டு போய் தலையில வச்சீங்க அப்படின்னாவே வாய் திறந்து பேச ஆரம்பிச்சுரும். கத்தி அலற ஆரம்பிச்சுரும். அதே போல வந்து ஏவலால வந்து ஒரு ஒரு நபர் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னா, அவங்களுக்கு வந்து எது போல விஷயங்கள் இது போல எப்படி பண்ணலாம்னு பார்த்தீங்க அப்படின்னா, சிறிய அளவுல வந்து ஒரு தாயத்து மாரி இத வந்து செஞ்சு வச்சுக்கோங்க. இதவே ஒரு சின்ன அளவுல வந்து வெட்டி தாயத்து மாரி செஞ்சு வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா, இத வந்து ஒரு 108 முறை வந்து உச்சரிச்சு இந்த மந்திரத்த வந்து ஸ்க்ரீன்ல வந்து குடுக்குறேன். அந்த மந்திரத்த வந்து ஒரு 108 முறை வந்து உச்சரிச்சு, அவங்க கழுத்துல அணிஞ்சுக்கிட்ட சொல்லிட்டாலும் சரி, இல்ல அப்படின்னா இடுப்பு பகுதியில கட்டிக்கிட்டாலும் சரி, அது பார்த்தீங்க அப்படின்னா விட்டு விலகி ஓட ஆரம்பிச்சுரும். அதே போல பார்த்தீங்க அப்படின்னா, வீட்ல வந்து செய்வின பாதிப்பு இருக்கு, இல்ல அப்படின்னா ஒரு ஏவல் பாதிப்பு இருக்கு, இல்ல பேய் தொந்தரவு, இது போல எந்த பிரச்சனைகளா இருந்தாலும் சரி, நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, இதே மந்திரத்த வந்து கையில உள்ளங்கையில வச்சுக்கணும். இந்த எட்டி குச்சிய பார்த்தீங்க அப்படின்னா, உள்ளங்கையில வச்சுக்கிட்டு, இதே போல வந்து ஒரு 108 முறை வந்து உச்சரிச்சு, இரு வாசல்லுமே வந்து கட்டி வச்சிரணும். இப்போ உங்களுக்கு வந்து ஒரு வாசப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு வாசப்படியில வந்து கட்டுங்க. 2 வாசப்படி இருக்குது அப்படின்னா, 2 வாசப்படியிலயுமே வந்து கட்டி வச்சுருங்க.
அதே போல வந்து பிரம்மராசச்சம் இது போல பிரச்சனைகளுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா, பிரம்மராசச்சம் வந்து யாரையும் வந்து அவ்வளோ எளிதில வந்து பிடிக்காது. இது பார்த்தீங்க அப்படின்னா, முக்காவாசி வந்து பெண்கள வந்து அந்த மாதாந்திர தீட்டு காலங்கள்ல வந்து ஒரு சில அந்த வழியில குறுக்க யாரும் அது வர்ற வழியில யாரும் குறுக்க போனாங்க அப்படின்னா, அவங்கள வந்து பின்தொடர்ந்து வரும். இது பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பிரம்மராட்சசம் வந்து யாரையும் வந்து ஏவல் படுத்த முடியாது. அந்த பிரம்மராட்சசத்த வந்து கட்டுப்படுத்தி யாரையும் யார் மேலேயும் வந்து ஏவல் படுத்த முடியாது. அதுவா வந்து தானா தான் வந்து பிடிக்கும். அத பார்த்தீங்க அப்படின்னா, அவ்வளோ எளிதில வந்து யாருனாலயும் வந்து கட்டுப்படுத்த முடியாது. இத இந்த முறைய பிரயோகப்படுத்துனீங்க அப்படின்னா, எளிதில வந்து கட்டுப்படுத்திறலாம். அதே போல வந்து நீங்க கடைகள் எதுவும் வச்சிருக்கிறீங்க, ஒரு ஹோட்டல் கடையோ, இல்ல ஏதோ ஒரு டிஃபன் கடையோ, இல்ல வேற ஏதோ மளிகை கடையோ, ஏதோ ஒரு கடை வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, அதில பார்த்தீங்க அப்படின்னா, எதிரி தொந்தரவுகள் வந்து அதிகமா வந்து இருக்கும். ஒரு சில நபர்களுக்கு வந்து அது போல வந்து இருக்கும். ஏதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, செய்வன பண்ணிட்டு இருப்பான், ஏவல் பண்ணிட்டு இருப்பான். அவங்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, விபூதி முறைய வந்து பிரயோகப்படுத்தலாம். விபூதி முறைய வந்து பிரயோகப்படுத்தி பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கடைய பூட்டுவீங்க பார்த்தீங்களா? அப்போதைக்கு வந்து மஞ்சள் நீரால வந்து அதையும் வந்து மஞ்சளும் கொஞ்சம் சேர்த்து வந்து கடை முழுக்க வந்து தெளிச்சு விட்டுட்டீங்க அப்படின்னா, வேற எதுவும் கட்டுகள் இருந்தாலும் அறுந்து போயிரும். செய்வன பாதிப்போ, வேற எதுவும் ஏவல் பாதிப்போ, கண் திருஷ்டி பாதிப்போ, இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, மொத்தமா வந்து அறுந்து போயிரும். இத வந்து வாரத்துக்கு ஒரு முறை பண்ணலாம். இல்ல அப்படின்னா ஒரு 3 நாள் இல்ல வெள்ளி, செவ்வாய் இது போல நாட்கள்ல வந்து பண்ணலாம். இதற்கு முதல்ல என்ன பண்ணணும்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு எட்டி குச்சி வந்து வாங்கிக்கங்க. உங்களுக்கு என்ன தேவைக்கோ அந்த தேவைக்காக வந்து எட்டி குச்சி வந்து வாங்கிக்கங்க. அத பார்த்தீங்க அப்படின்னா, உங்க பூஜை அறையிலே வந்து பயன்படுத்தலாம். உங்க பூஜை அறையில வந்து காளி படம் இருந்தா அப்படின்னா, காளி படம் வந்து வைங்க. இல்ல அப்படின்னா, உங்களோட தெய்வத்தோட முன்னாடியே இருந்து இந்த பூஜைய வந்து பண்ணலாம். உங்க தெய்வத்துக்கு எப்பயும் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விளக்கு இது போல பூஜை அறையில ஏத்துவீங்க பார்த்தீங்களா, அந்த அளவு இருந்தாவே வந்து போதும். வேற எதுவும் வந்து படையல்கள் இது போல வந்து போட வேண்டியதில்ல. வெறுமனே உங்க பூஜை அறையில வந்து ஒரு விளக்கு மட்டும் ஒரு நெய் தீபம் மட்டும் ஏத்துங்க. அதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு விரிப்பு வந்து விரிங்க. அதற்கு மேல வந்து நீங்க வந்து அமர்ந்துக்கங்க. அதில பார்த்தீங்க அப்படின்னா, உங்களுக்கு என்ன தேவையோ, அதுக்கு தேவைக்கு தகுந்தது மாரி குச்சி வந்து வச்சுக்கங்க. இந்த எட்டி குச்சி பார்த்தீங்க அப்படின்னா வச்சுக்கங்க. ஒரு மாந்திரீக மூலியமா வந்து பிரயோகப்படுத்தணும் அப்படின்னா, மாந்திரீக பிரம்பு வந்து அது போல வந்து எட்டி பிரம்பு வந்து வச்சுக்கோங்க. இல்ல அப்படின்னா ஒரு சின்ன சிறிய அளவுல தாயத்து இது போல பண்றீங்க அப்படின்னாலும், அது போல வந்து செதுக்கி ஏற்கனவே வந்து வச்சுக்கங்க. அத பார்த்தீங்க அப்படின்னா, வலது உள்ளங்கையில வந்து இறுக்கி புடிச்சுக்கங்க. இல்ல அப்படின்னா விபூதி மூலியமா வந்து இது பண்றீங்க அப்படின்னாலும், விபூதிய வந்து கையில வந்து வச்சுக்கங்க. இறுக்கி வந்து புடிச்சுக்கங்க. இந்த மந்திரத்த பார்த்தீங்க அப்படின்னா, 108 முறை வந்து சொல்லுங்க. இதே போல வந்து மாந்திரீகத்துக்கு வந்து பிரம்பு இது பண்றீங்க அப்படின்னா, 1008 முறை வந்து சொல்லணும். இந்த மந்திரத்த உச்சரிக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, காளியோட அனுகிரகம் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் இல்ல. உங்களோட தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தாவே போதும். உடம்புல இறங்கி ஆடணும், குறி சொல்லணும் அப்படின்றதெல்லாம் இல்ல. வெறுமனே தெய்வத்தோட அனுகிரகம் இருந்தாவே போதும். அப்படி உங்களுக்கு தெய்வத்தோட அனுகிரகம் எந்த தெய்வத்தோட அனுகிரகமும் இல்ல அப்படின்னா, ஒரு 8 நாள் மட்டும் விரதம் இருந்து 8வது நாள் வந்து இந்த பூஜைய வந்து பண்ணுங்க. இதற்கு வந்து எந்த நாள் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாட்கள் வேண்டுமானாலும் பண்ணலாம். இதற்கு வந்து கணக்கெல்லாம் வந்து கிடையாது. எந்த நாட்கள் வேண்டுமானாலும் பண்ணலாம். உங்களுக்கு வந்து எந்த தெய்வத்தோட துணை இல்ல அப்படின்னா 8 நாள் வந்து விரதம் இருங்க. இல்ல எனக்கு ஏதாவது ஒரு தெய்வத்தோட துணை இருக்குது அப்படின்னா, அந்த தெய்வத்த வந்து வணங்கிட்டு, முழு மனதோட வந்து வணங்கிட்டு, அதற்கு அடுத்தபடியா அந்த மந்திரத்த வந்து உச்சரிக்க ஆரம்பிங்க. அதே போல வந்து இது போல எந்த பாதிப்பும் எனக்கு வந்து இல்ல. நான் வந்து இந்த மந்திரத்த சொல்லி காளிய வந்து வழிபடலாமா அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, இத வந்து வழிபட்டுக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா, இந்த மந்திரமே உங்களுக்கு ஒரு கவசம் போல வந்து பிரயோகமாகும். நீங்க வந்து ஒரு விபூதி கையில எடுத்து பண்ணாமலோ, இல்ல ஒரு எட்டி குச்சி எடுத்து கையில பண்ணாமலோ, இது போல பண்ணுனீங்க அப்படின்னா, அதுவே வந்து உங்களுக்கு ஒரு கவசம் போல வந்து பிரயோகமாகும். அதே போல வந்து இன்னொன்னு வந்து சொல்ல மறந்துட்டேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, எட்டி குச்சி வாங்கிட்டு வரீங்க அப்படின்னா, மஞ்சள் நீரால வந்து முதல்ல வந்து கழுவிருங்க. அதற்கு அடுத்தபடியா பார்த்தீங்க அப்படின்னா, சந்தனம், குங்குமம் வந்து வச்சுட்டு அதற்கு அடுத்தபடியா இத வந்து பண்ணுங்க. அந்த எட்டி குச்சிக்கு பார்த்தீங்க அப்படின்னா, தீப தூப ஆராத்தி எல்லாம் காட்டுனதுக்கு அப்புறமா இந்த மந்திரத்த வந்து பிரயோகம் பண்ண ஆரம்பிங்க. அதே போல வந்து இந்த மந்திரத்த வந்து பிரயோகம் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா, சுத்தபத்தமா இருந்து வந்து பிரயோகம் பண்ணுங்க. இல்ல அப்படின்னா உடல் ரீதியா ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வந்து வரும். அதனால குரு வழியில வந்து சொல்லப்பட்டது. அதனால சுத்தபத்தமா இருக்கக்கூடிய நேரத்தில வந்து இந்த மந்திரத்த வந்து பிரயோகம் நீங்க வந்து பண்ணுங்க. இந்த வீடியோ பதிவுல வந்து உங்களுக்கு வேற எதுவும் சந்தேகம் இருந்துச்சுன்னா, கீழ இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கேளுங்க. நன்றி, வணக்கம்.